எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி ஒன்று கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு வழி பாதையில் உள்ள அரை நீள வட்ட வளைவின் உயரம் மூணு மீட்டர் மற்றும் அகலம் பன்னிரெண்டு மீட்டர். ஒரு சரக்கு வாகனத்தின் அகலம் மூணு மீட்டர் மற்றும் உயரம் ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் எனில் இந்த வாகனம் வளைவின் வழி செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இது பாருங்கள், பாருங்க, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி ஒன்று. இப்போது என்ன கொடுத்துருக்காங்க கொஷின் பாருங்கள். எக்ஸு ஒய்யா அரை நீள்வட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது அரை நீள்வட்டம் அப்படின்னும் போது இது பார்த்திங்கன்னா உயரம் மூணு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உயரம் மூணு மீட்டர், அகலம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு மீட்டர்னும் போது இது ஆறு மீட்டராக இருக்கும், இது ஆறு மீட்டரா, ஆறு ஆறு பன்னெண்டு. அப்போது எப்போ எக் பன்னெண்டுன்னும் போது ஆறு ஆறு, இது புள்ளி எழுதும் போது ஆறு கமா ஜீரோ ஆறு கமா ஜீரோன்னு எழுதுவோமா? இப்போ இதுக்கு இடைப்பட்ட ப அகலம் மூணு மீட்டர், சரக்கு மீன் சரக்கு வாகனத்தின் அகலம் மூணு மீட்டர் மற்றும் உயரம் ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு புள்ளி ஏழு அப்படின்னும் போது இந்த இடத்துல பாருங்கள், வாகனத்தின் அகலம் பார்த்தீங்கன்னா மூணு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இங்கே ஒன்று புள்ளி அஞ்சு, இங்கே ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வருமா நமக்கு? ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சுன்னும் போது இங்கே புள்ளி நம்ம என்னவா மென்ஷன் பண்ணுவோம்? ஒன்று புள்ளி அஞ்சு கமா ஒய்னு எழுதுவோமா? ஏன்னா ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போது இது ஆல்ரெடி அவங்க நீள்வட்டம் அப்படின்னு கொடுக்கும்போது நீள்வட்டத்துக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். பாருங்க, நீள்வட்டத்தின் சமன்பாடு சமன்பாடு பார்த்தீங்கன்னா X square divide by A square plus Y square divide by B square equal ஒன்னா. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ ஏவும் தெரியும் பியும் தெரியும். ஏ பார்த்தீங்கன்னா ஆறு, பி பார்த்தீங்கன்னா மூணா. அப்போ அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது பாருங்கள், X square divide by A வந்து ஆறு, அப்போ ஆறு ஸ்கொயர்னு வரும், ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் பி பார்த்தீங்கன்னா மூணு, அப்போ மூணு ஸ்கொயர்னு வரும், ஈக்குவல் ஒன்று. ஆறு ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு முப்பத்தாறா, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பத்தி ஆறு plus Y square divide by மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா, ஈக்குவல் ஒன்று.
சரிங்களா? அதே போல் நமக்கு எக்ஸோட வேல்யூ தெரியும். இதை நீங்கள் ஒன்றாவும் அப்ளை பண்ணிக்கலாம், தனித்தனி ஸ்டெப்பாகவும் போட்டுக்கலாம். சரிங்களா? த தனித்தனியாக போடும்போது கொஞ்சம் குழப்பம் இருக்காது. இப்போது ஏபி அப்ளை பண்ணோம். அதே போல் நமக்கு எக்ஸும் தெரியும். எக்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு. சரிங்களா? நீங்கள் ஒன்று புள்ளி அஞ்சுன்னு எழுதலாம், இல்லைனா ஆர் மூணு டிவைட் பை ரெண்டுன்னு எழுதலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ மூ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மீதி ஒன்றுக்கு இது புள்ளி வச்சு ஜீரோ போட்டாங்கன்னா ஐ ரெண்டு பத்து, மூணு பை ரெண்டு போட்டாலும் ஒன்று பை அஞ்சு தான். ஸோ நீங்கள் ஒன்று புள்ளி அஞ்சுன்னு போட்டுக்கலாம், மூணு பை ரெண்டுன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? ஒன்று புள்ளி அஞ்சுன்னு போட்டோன்னா கொஞ்சம் பெருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் மூணு பை ரெண்டுன்னு போடும்போது கொஞ்சம் ஈஸியாக வரும். ஓகேங்களா? அப்போது இந்த பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பத்தாறுன்னு இருக்கா? இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? ஒன்று புள்ளி அஞ்சுக்கு பதிலாக மூணு பை ரெண்டு போடலாமா? அப்படி இல்லைனா ஒன்று புள்ளி அஞ்சு நாங்கள் போடுறோம் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு ஹோல் ஸ்கொயர் டிவைட் பை முப்பத்தி ஆறுன்னு வரும். Plus y square divide by ஒன்பது ஈக்குவல் ஒன்று. இப்போ ஸ்கொயர் பண்ணலாமா? பாருங்கள், இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு பெருக்கும்போது ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வரும். பெருக்குனா நமக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு வருமா? அதே இடத்துல நாங்கள் மூணு பை ரெண்டுன்னு போடுறோம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு டிவைட் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். மூணு ஸ்கொயர் பண்ணும்போது ஒன்பது, ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, ஒன்பது பை நாலுன்னு வரும். சரிங்களா? அப்போது இங்கே ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டிவைட் பை முப்பத்தி ஆறு plus y square divide by ஒன்பது ஈக்குவல் ஒன்று. ஓகேங்களா? இப்போது இதை வந்து நம்ம வந்து வகுக்கணும். வகுக்கும் போது அதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா நமக்கு ஒய் ஸ்கொயர் மட்டும் தான் வேணும். இப்போ இதை மட்டும் இந்த டேர்ம் மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த டேர்ம் இந்த மாதிரி கொண்டு போயிடலாம். இப்போ ஒய் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது மட்டும் இருக்கும். இங்கே ஒன்று ப்ளஸ்ஸாக இந்த டைம் ப்ளஸில் இருக்குது, இங்கே தான் மைனஸில் வரும். மைனஸ் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டிவைட் பை முப்பத்தி ஆறுன்னு வருமா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். அப்போ ஒய் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது அப்படி இருக்கும். இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுங்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு தான் வரும். டிவைட் பை ஒன்று இன்ட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு. சரிங்களா? முப்பத்தி ஆறு மைனஸ் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு இதை கழிக்கணும். கழிக்கும் போது ஒய் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது ஈக்குவல் கழிக்கலாமா? கழிச்சா பாருங்க, முப்பத்தி ஆறு, இங்கே ரெண்டு புள்ளின்னு இருக்கா? அப்போது ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு. இங்கே எதுவுமே இல்லைன்னா இங்கே ஜீரோ கரெக்டாக அர்த்தம். டிவைட் பை இங்கே ஜீரோ இப்போ கழிக்கணும். அப்போ இங்கே அடித்தா இங்கே அஞ்சு, இங்கே பத்துன்னு வருமா? இங்கே ஜீரோ இருக்குது. அப்போ இங்கே அடித்தா ஒன்பது, இங்கே பத்துன்னு வருமா? பத்து அஞ்சு கழிச்சா அஞ்சு, ஒன்பது ரெண்டு கழிச்சா ஏழா? இங்கே வர்ற புள்ளி அஞ்சு ரெண்டு கழிச்சா மூணு, இந்த மூணு அப்படியே வருமா? அப்போ இதை கழிக்கும் போது நமக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சுன்னு வரும். டிவைட் பை முப்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ நமக்கு ஒய் ஸ்கொயர் மட்டும் தான் வேணும். அப்போ இந்த வகுத்தில் இருக்கிறது வச்சு பெருக்கல்ல மாறுமா? இப்போ ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஏழு அஞ்சு, இது பெருக்கல். பெருக்கல்னும் போது டிவைட் பை முப்பத்தி ஆறு பெருக்கல் ஒன்பது. எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம் கீழே. அப்போது இது பெருக்கல் இருக்குது, ஆனால் இங்கே வந்து அடிக்க முடியும். ஒரு ஒம்பது ஒம்போதுன்னு வரும், நான் ஒம்பது முப்பத்தி ஆறுன்னு வருமா? இப்போ ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு டிவைட் பை நாலு அப்படின்னு கிடைக்கும். இதுக்கு இப்போ ரூட் இருக்கணும், நமக்கு ஒய் மட்டும் தான் வேணும். இப்போ இந்த ஸ்கொயர் இங்கே கொஞ்சம் ரூட்டில் வருமா? இப்போ ரூட் ஆஃப் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சுன்னு வரும், டிவைட் பை நாலு. தனித்தனியாக ரூட் போடணும். Y square equal root of முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு டிவைட் பை ரூட் ஆஃப் நாலு. இப்போ ஒய் ஈக்குவல் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு. இதுக்கு ரூட் போடும்போது பாருங்கள், இப்போது முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சுக்கு நம்ம ரூட் போடணும். ரூட் போட்டு நமக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி எட்டு ஜீரோ ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். அதே போல் ரூட் நாலு, நாலு ரூட் போடும்போது நமக்கு தெரியும் ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். அதில் வந்து ஒரு ரெண்டை மட்டும் வெளியே எடுத்துப்போம். சரிங்களா? இப்போ ரூட் போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு ரெண்டு சேம். அதே போல் தான் five point eight zero to five point eight zero nine வரும். இதில் வந்து ஒன்று வெளியே எடுத்துட்டோம். சரிங்களா? அப்போது இது இது வகுக்கணும். வகுத்தில் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு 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 நாலா புள்ளிக்கு இந்த பக்கம் பாருங்கள். இப்போ இங்கே ரெண்டு மீ ஒன்று இருக்குது. இப்போ இங்கே புள்ளி வச்சு இங்கே ஒன்று போட்டுக்கலாம். ஒம்பது ரெண்டு பதினெட்டு, இங்கே ஜீரோ அப்படி வரும், இங்கே நாலு அப்படின்னு வருமா? அப்போது ஒய் ஈக்குவல் ரெண்டு புள்ளி ஒன்பது ஜீரோ நாலு அப்படின்னு கிடைக்குமா? நமக்கு புள்ளிக்கு இந்த பக்கம் ரெண்டு பாயிண்ட் இருந்தால் போதும். இப்போது ஒய் ஈக்குவல் இதில் பாருங்கள், இங்கே ஜீரோ இருக்கிறதுனா இங்கே பாயிண்ட் மென்ஷன் பண்ணி போட்டோமா? அப்போது இங்கே என்ன வரும்? ரெண்டு புள்ளி ஒன்பது அப்படின்னு வருமா?
ஜீரோ. சரிங்களா? அப்போது ஒய் ஈக்குவல் ரெண்டு புள்ளி ஒன்பது ஜீரோ. அப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. வளைவின் உயரம் பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் ரெண்டு புள்ளி ஒன்பது ஜீரோ மீட்டர். சரிங்களா?